கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. THAGAVAL SALARAM வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
உள்ளுக்குள்ளே நெருப்பெரியும், அட உலகுக்கெங்கே இது புரியும்.
கற்கள் மோதுவதால் வரும் கனல் நாக்கு. இன்றைய அறிவியல் பயணத்தில் நாம் ஒரு எளிமையான ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் நிகழ்வை பார்க்க இருக்கின்றோம். இரண்டு கற்கள் ஒன்றோடு ஒன்று உரசப்பட்டால் மின் பொறி போல கனல் நாக்கு வெளிவருவதை நாம் பார்க்க முடிகின்றது. அதாவது சிறு சிறு மின்னலைப் போல ஒளி சிறகுகள் பளிச்சிடுகின்றன. இது எப்படி ஏற்படுகிறது என்பதை பார்ப்போம். இதில் அடிப்படையாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது ஒன்று, மின்னல், தீப்பொறி, வெப்பம் இவை அனைத்தும் ஆற்றல் மாற்றத்தின் விளைவுகளாக மாறுகின்றன. இரண்டு கற்கள் ஒன்றுடன் ஒன்று வலிமையாக இடிக்கப்படும் பொழுது அதில் ஒரு சக்தி உருவாகின்றது, அதாவது தாக்க சக்தி, இம்பாக்ட் எனர்ஜி. இந்த தாக்க சக்தியானது கற்களில் உள்ள உலோக மூலக்கூறுகளை உடைக்கும் அளவிற்கு அதிகமாக இருந்தால் வெப்பம் உருவாகின்றது. அந்த வெப்பம் கல்லின் மேற்பரப்பில் உள்ள சிறு உலோக துகள்களை கரைக்கின்றது. இவ்வாறு கரையும் உலோகத் துகள் காற்றுடன் ஊடாடி சிறு தீப்பொறிகளாக மின்னல் போல் வெளிவருகின்றன. இந்த கற்கள் பொதுவாக நம்மிடம் எளிதாக கிடைக்கும் பாறைகள். அதில் சிலவற்றில் உலோகங்கள், குறிப்பாக இரும்பு சத்து இருக்கலாம். பைரைட், குவார்ட்ஸ் போன்ற சில பாறைகள் அதிக அழுத்தத்தில் இடிக்கப்பட்டால் தங்களுக்குள் உள்ள உலோகத்தை குறுகிய நேரத்தில் வெப்பமூட்டிக் கொள்கின்றன. அதனால் தான் கற்கள் இடிபடும் போது சில சமயம் நாம் காணும் ஒளிப்பொறிகள் உண்மையான தீப்பொறிகளே ஆகும். இதைத்தான் பழங்காலத்தில் மனிதர்கள் தீயை உண்டாக்கும் சக்கிமுக்கி கற்களாக பயன்படுத்தினர். இந்த அடிப்படையில் தான் தீ பற்றும் ஒரு உலோகத்தை மார்சலக் மற்றொரு உலோகத்துடன் ரான் பைரைட் போன்றவற்றுடன் இடித்து தீ பற்ற வைத்தனர். இதுதான் மனிதனின் முதல் தீ உருவாக்கும் முயற்சி என்று கூறப்படுகின்றது. மற்றொரு முக்கிய அம்சம், இந்த கற்கள் இடிக்கப்படும் இடத்தில் உள்ள வளிமண்டலத்தில் ஆக்சிஜன் இருந்தாக வேண்டும். அதில்தான் வெப்பம் மற்றும் உலோக துகள்கள் சேர்ந்து வெப்பத்தை ஏற்படுத்தி தீப்பொறியை உருவாக்குகின்றன. நிறைவாக, இரண்டு கற்கள் இடிக்கப்படும் போது வெளிவரும் வெப்பக்கனல் வெறும் கற்பனை அல்ல. அவை ஒரு உண்மையான தீ வெப்பம், ஒளிவிடுதல் மற்றும் வேதியியல் மாற்றத்தின் விளைவாகும். இது மானிடத்தின் தீயை கண்டுபிடிக்கும் ஒரு ஆரம்பமாக இருந்தது என்பதும் நினைவில் கொள்ளத்தக்கது ஆகும்.
நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.